வணக்கம் நண்பர்களே. உங்க காலை உணவு பச்சை ஸ்மூத்தி மாதிரி இருந்தா பழைய சோறு சாப்பிடுற அற்புதத்தை நீங்க மிஸ் பண்றீங்கன்னு அர்த்தம். பழைய சோறு நம்ம தென்னிந்திய பாரம்பரியத்தோட நூற்றுக்கணக்கான வருஷமா இருந்து வர்ற சத்தான உணவு. புரதம், பொட்டாசியம், கால்சியம் எல்லாம் நிறைஞ்ச இந்த பழைய சோறு இயற்கையான மல்டிவிட்டமின் மாதிரி. அது மட்டும் இல்லாம குடலுக்கு நல்ல பாக்டீரியாக்களும் வைட்டமின் பி சூக் பீட்டாப் எல்லாம் நிறைஞ்சிருக்கு. காலையில ஒரு கப் பழைய சோறு சாப்பிட்டா உடம்பு லேசா இருக்கும், சுறுசுறுப்பா இருக்கலாம், செரிமானத்துக்கும் வயிற்று புண்ணுக்கும் சூடு உதவும். அமெரிக்கன் நியூட்ரிஷன் அசோசியேஷனே இத பத்தி புகழ்ந்து பேசுது பாருங்க. இப்போ நம்ம பாரம்பரியத்தோட நன்மையான பழைய சோறை மறுபடியும் கொண்டு வந்து பெருமையா கொண்டாட வேண்டிய நேரம் வந்திருக்கு. உங்க ஸ்மூத்தியை விட்டுட்டு கொஞ்சம் பாரம்பரியத்துக்கு மாறலாமா? வாங்க சேர்ந்து செய்வோம்.